ஒரு ஊர்ல சாமியார் அம்மா இருந்தாங்களா. அவங்க ஏழை பணக்காரங்க என்ற வித்தியாசம் இல்லாம எல்லாருக்கும் குறி சொல்லிட்டு இருந்தாங்களாம். அப்ப ஒரு நாள் நம்ம லதாவும் கீதாவும் சென்றிருக்காங்க. அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி அவங்க கிட்ட குறி கேட்க சென்றிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்ட்டு கதையில பார்ப்போமா? சாம சாமியார் என்ன சொல்றாங்கன்ட்டு நாம கதையில கேட்போமா? வாருங்க, கதைக்கு போகலாம்.
சாமியாரம்மா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேம்மா.
ம் சொல்லு கீதா, சொல்லு. இனி நீ பேசாத, நான் பேசுறேன். கீதா, உன் வீட்டுக்காரர் சரியாக வேலைக்கு போகவில்லை. அதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் பொருளாதார சிக்கல்ல உங்கள் குடும்பம் கஷ்டத்தில் தாண்டவமாடுது. அது எனக்கு உன் முகத்தை பார்த்தாலும் தெரியுது. இது நல்லாவே இருக்குன்ட்டு. இதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்குது, பூஜையும் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சேன்னா கண்டிப்பாக சரியாயிடும்.
அம்மா, பரிகாரம் என்னம்மா செய்யணும் சொல்லுங்கம்மா.
வீட்டில் நீ எப்பொழுதும் டெய்லியும் ஒரு மரம் நடணும். அந்த மரம் நட்டு அந்த மரத்துக்கு எல்லா மரத்துக்கும் தண்ணி ஊற்றணும். அதோடு மட்டும் இல்லாமல் வேறு ஜீவராசிகள், அதாவது மாடு, ஆடு, இந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளிக்கணும். வாயில்லா ஜீவராசிகளுக்கு எந்த அளவுக்கு உணவு கொடுக்குறியோ அந்த அளவுக்கு உன் வீட்டில் இருக்க கஷ்டம்லாம் தீந்துரும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாரு. கண்டிப்பாக உனக்கு உங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கும் போவார், உன் வீட்டில் இருக்க கஷ்டங்கள்லாம் போகும்.
அம்மா, அப்புறம் பூஜைன்னு சொன்னீங்களே, அது என்னம்மா செய்யணும்?
உனக்கு பிடித்த எந்த கோயிலுக்கு போய் உனக்கு எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமியை போயிட்டு வணங்கு. அந்த சாமிக்கு கற்பூரமோ தீபாரணி ஏதாவது ஏற்றி வணங்கு. கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும்.
அம்மா, எங்க வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கு. கடை நடத்த முடியல. கடையை நடத்தி எப்படியாவது முன்னுக்கு வரலான்னு பார்த்தா முடிய மாட்டேது. எல்லாம் போட்டி பொறாமையா இருக்கு. என்னம்மா பண்றது? என் வீட்டுல கடை வைக்கிறேன், எனக்கு ஏத்த அப்படியே நாலு பேர் கடை வைக்கிறான். நான் என்னம்மா பண்ண முடியும்?
லதா, நீ சொல்கிறது கரெக்டு. ஆனால் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் பலன் கிடைக்கல. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் சரியான முறையில் உங்கள் மூலதனத்தையும் உங்களுடைய உழைப்பையும் செலுத்துறீங்க. ஆனால் உங்களுக்கு பலன் கிடைக்க மாட்டுது தெரியுது. ஏன்னா நாலா பக்கமும் போட்டி அதிகமாயிடுச்சு. இப்போ இருக்க காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வழியை சொல்கிறேன், அதை நீங்கள் செய்யுங்க.
என்ன சொல்லுங்கம்மா, நான் கண்டிப்பா செய்யறேன்.
டெய்லியும் வீட்டில் விளக்கு ஏற்றி வை. அதோட மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை ஆனால் ஓரளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வா. அப்புறம் நான் சொல்கிற மாதிரி பண்ணு. உனக்கு யாராவது இல்லைன்னு வந்து கேட்டால் அவங்களுக்கு உதவி பண்ணு. அவங்களுக்கு சாப்பாடோ இதெல்லாம் செய்யுங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் ஏற்கனவே செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பசியோடு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு செய்யுங்க. ஓரளவுக்கு முன்னேற்றம் வரும். அதாவது இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றம் வரும். கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களை ஏற்று நின்று கடை வைக்கிறவங்க எல்லாரும் போண்டி ஆகிடுவாங்க. நீங்கள் மட்டும்தான் கடை வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி நிலை வரப்போது. கவலைப்படாதீங்க, சரியாயிடும். நீங்கள் போயிட்டு வரலாம்.
நன்றி அம்மா, போயிட்டு வரோம்மா.
இப்படி சாமியார் அம்மா சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு அவங்க மனசுல ஒரே சந்தோஷம் வந்துடுச்சு. சந்தோஷம் வந்த உடனே அவங்களுக்கு ஐயோ ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. சரி ரைட்டு, இனிமேட்டு சாமியார் அம்மா சொன்னது மாதிரி செய்வோம், அப்படியே செஞ்சுதான் பார்ப்போம். செஞ்சுட்டு திரும்ப ஒரு நாள் வந்து அவங்க கிட்ட நல்லது நடந்ததுன்னா சந்தோஷமா அவங்க கிட்ட பகிருவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு லதாவும் கீதாவும் புறப்பட்டாங்க. மீண்டும் இன்னொரு கதையில பார்ப்போம். அடுத்தது யாரு சாமியார் கிட்ட வந்து ஆசீர்வாதமும் குறியும் கேட்கறாங்கன்னு தெரிஞ்சுப்போம்.